அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வன்னிமைந்தன் கிருபா. மற்றும் ஒரு பதிவினூடாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. யாழ்ப்பாணம் பூநகரி வீதியில் உள்ள சங்குப்பட்டி பாலத்துக்கு அருகில வந்து இளம் பெண் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்ட சம்பவத்தை மையப்படுத்தின பதிவுகள் வந்து பேசுபொருளாக மாறியிருக்கு. குறிப்பாக இந்த பெண் வந்து அரை நிர்வாணமான நிலையில தான் மீட்கப்பட்டிருக்கிற நிலையில இதனை மையப்படுத்திய பதிவுகள் என்றது வந்து மிகவும் கரிசனைக்குரிய ஒன்றாக மாறியிருக்கு. ஏனெண்டா இந்த சமூக ஊடக பக்கங்களை வைத்திருக்கிற சிலர் வந்து இந்த சம்பவ இடத்துக்கு நேராக சென்று அங்கே நடக்கிற விஷயங்களை வந்து காணொலியாக பதிவு செய்து சமூக வலைத்தளங்களை வெளியிட்டிருக்கிறான். இதில் பிரச்சனை இல்லை. ஏனெண்டா வந்து ஒரு சம்பவம் நடந்திருக்கு, அந்த இடத்துக்கு போய் அதனை அறிக்கையிடுறதுக்கு வந்து யாரும் அதை செய்யலாம். ஆனால் வந்து அவர்கள் வந்து அந்த தங்களோட பதிவுகளிலும் அந்த அந்த தலைப்புகளிலும் வந்து சொல்லுற விஷயங்கள்லாம் இங்கே ஒரு பிரச்சனைக்குரிய ஒன்றாக காணப்படுது. குறிப்பாக வந்து ஒரு சில பதிவுகளை நான் பார்க்கும்போது பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டதாக அந்த தலைப்புகளை போடப்பட்டிருந்தது. இது மிகவும் ஒரு அபத்தமான கருத்தாகவே நான் பார்க்குறேன். இந்த சடலம் வந்து இன்று மாலை அளவில் கூட ஆரண்டு சொல்லி அடையாளம் காணப்படாத சூழ்நிலையில் அந்த பெண் வந்து உண்மையாகவே வந்து பாலியல் பலாத்காரத்துக்கு உட்படுத்தி தான் கொலை செய்யப்பட்டாரா அல்லது உயிரிழந்தாரா என்ற ஒரு விஷயங்கள் வந்து தெரியாத நிலையில் இப்படியான பதிவுகளை இடுறதுன்றது வந்து அந்த பெண்ணுக்கும் உயிரிழந்த அந்த உடலத்தின் கண்ணியத்துக்கும் வந்து ஒரு பங்கம் விளைவிக்கும் ஒன்றாக தான் நான் இதை பார்க்குறேன். இது வந்து உங்களோட வீட்டு பிள்ளையாக இருந்தால் ஒரு உண்மை என்னன்னு கூட தெரியாத நிலையில் வந்து இப்படியான செய்திகளை நீங்கள் வெளியிடுவீங்களா என்றதை வந்து இந்த பதிவுகளை செய்தவர்கள் வந்து தங்களை தாங்களே கேட்டுக்கொள்ளணும். அதோட வந்து இந்த காணொலிகளின் பதிவில் நான் சில விஷயங்களையும் பார்த்தேன். அந்த பெண்ணின் நடத்தையையும் வந்து அந்த பதிவாளர்கள் வந்து மறைமுகமாக விமர்சித்தும் கருத்துக்களை முன் வச்சிருக்கிறான். இது வந்து மிகவும் ஒரு கரிசனைக்குரிய விஷயமாகத்தான் நான் பார்க்குறேன். அதிகமான பார்வையாளர்களை வந்து பெற்றுக்கொள்ளணும், அதன் மூலம் வந்து உழைப்பை ஈட்டணும் அல்லது பணத்தை ஈட்டணும் என்ற நோக்கத்தோடு இப்படியான கருத்துக்களை இவர்கள் வெளியிடுறது வந்து மிகவும் ஒரு பாரதூரமான ஒரு விஷயம். அதோட இப்படியான பதிவுகள் வந்து மக்களையும் தவறாக வழிநடத்தும் ஒரு செயலாகத்தான் நான் பார்க்குறேன். ஏனெண்டா அந்த பதிவுகளுக்கு கீழே உள்ள கருத்துக்கள் சிலவற்றை நான் பார்க்கும்போது அந்த மக்கள் வந்து உண்மை எதென்று தெரியாமல் தங்களுடைய கருத்துக்களை பதிவிட்டுறதை எங்களை காணக்கூடியதாக இருந்தது. சரி, இந்த சம்பவத்தின் உண்மையான பின்புலம், இந்த பெண்ணுக்கு என்ன நடந்ததுன்னு சொல்லி உண்மையான தகவல்களை வெளிக்கொண்டு வரணுமென்ற ஒரு முயற்சியை வந்து NewsiTamil வந்து முன்னெடுத்தது. அந்த வகையில் வந்து பிராந்திய செய்தியாளர் அத்தோட வந்து ஸ்ரீலங்கான காவல்துறையை வந்து நேரடியாக NewsiTamil தொடர்பு கொண்டது. அந்த வகையில் ஸ்ரீலங்கா காவல்துறை என்ற ஊடகப் பிரிவு வந்து NewsiTamil வந்து தொடர்பு கொண்ட போது அவர்கள் வந்து ஒரு விஷயத்தை சொல்லிச்சினம். என்னென்னா, நேற்று காலை, அதாவது ஞாயிற்றுக்கிழமை காலை பன்னிரெண்டாம் தேதி அளவில் வந்து இந்த பெண்ணின் சடலம் ஒன்று கரை ஒதுங்கி இருக்கிறதா தங்களுக்கு தகவல் கிடைச்சது. அதன் அடிப்படையில் காவல்துறை அந்த இடத்துக்கு போனதாக வந்து காவல்துறை சொல்லியிருந்தது. ஆனாலும் கூட வந்து அந்த பெண்ணின் அடையாளம் என்ன என்ற விவரங்கள் தொடர்ந்தும் விசாரணை செய்யப்பட்டு வருவதாயும் இது தொடர்பில் வந்து பொதுமக்கள்கிட்ட சில உதவிகள் கோரப்பட்டிருப்பதாயும் காவல்துறை சொல்லுது. மற்றது இந்த பெண்ணின் வயதுன்றது வந்து இருபத்தஞ்சி முதல் முப்பது கிடைப்பட்டதாக இருக்கலாம் என்றும் Kilinochchi மாவட்ட பொது வைத்தியசாலையில் இந்த பெண்ணின் சடலம் வந்து பிரேத பரிசோதனைக்கு உட்படுத்தப்படுவதாயும் வந்து காவல்துறை வந்து NewsiTamilுக்கு சொல்லியிருந்தது. இந்த பிரேத பரிசோதனைக்கு முன்னம் வந்து இது தொடர்பான நீதவான் விசாரணைகளை மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இந்த சங்குப்பிட்டி பாலத்துக்கு வந்து Kilinochchi நீதவான் நீதிமன்ற பதில் நீதவான் எஸ் சிவபாலசுந்தரம் வந்து நேரில் சென்று இந்த விசாரணைகளை மேற்கொண்ட பிறகு வந்து இந்த பிரே சடலத்தை மீட்டு பிரதேன பிரேத பரிசோதனையை மேற்கொள்ளுமாறு உத்தரவிட்டிருந்தார். இந்த நிலையில் இந்த பெண்ணின் தலைப்பகுதியில் காயங்கள் காணப்படும் அதேவேளை கால் பகுதியில் எரிகாயங்களையும் அவதானிக்க முடிந்துள்ளதாகவும் என்ன நடந்தது என்பதை வந்து தங்களால் உறுதியாக கூற முடியாதுன்றதும் சம்பவத்தை நேரில் கண்டு எமது பிராந்திய செய்தியாளர் கூறியிருக்கிறார். இந்த பெண் வந்து Karainagar ஐ சேர்ந்த இரண்டு பிள்ளைகளின் தாயென்றும் கணவர் மேசன் தொழிலாளியாக இருப்பதாகவும் உறுதி செய்யப்படாத தகவல்கள் தெரிவிப்பதாகவும் அவர் குறிப்பிட்டிருந்தார். நண்பிகளுடன் வந்து Vavuniya செல்வதாக கூறிவிட்டு சென்றதாகவும் அதன் பின்னர் தான் தற்போது இந்த பெண் வந்து சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாகவும் ஆரம்ப கட்ட தகவல்கள், அதாவது தங்களுக்கு உறுதிப்படுத்தப்படாத தகவல்கள் தெரிய வந்துள்ளதாக எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவிச்சிருந்தார். ஆகவே வந்து இந்த உயிரிழந்த பெண்ணுக்கும் வந்து அவர்கள் சார்ந்தவர்களுக்கும் வந்து களங்கம் விளைவிக்கும் வகையில் தகவல்களை வந்து தவிர்ப்பது பொறுப்புள்ள அனைவரினதும் கடமை என்று தான் நான் நினைக்கிறேன். ஆகவே இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விவரங்களை பெறும் வகையில் வந்து NewsiTamil வந்து ஸ்ரீலங்கா காவல்துறையை மீண்டும் தொடர்பு கொண்டிருந்தது. அந்த வகையில் ஸ்ரீலங்கா காவல்துறையிடமிருந்து பெறப்பட்ட தகவல்களின் அடிப்படையில் வந்து இந்த பெண் வந்து தாக்கப்பட்டிருக்கிறார். அதோட உடலில் வந்து எரிகாயங்கள் இருக்கிறதையும் வந்து ஸ்ரீலங்கா காவல்துறை உறுதிப்படுத்தி இருக்குது. அதோட வந்து நீரில் மூழ்கியதால தான் இந்த பெண் உயிரிழந்துள்ளதாக பிரேத பரிசோதனையில் வந்து தெரிய வந்துள்ளதாயும் இது ஒரு கொலை என்றதையும் ஸ்ரீலங்கா காவல்துறை உறுதி செய்திருக்குது. அந்த வகையில் இந்த பெண்ணின் ஆள் அடையாளத்தை உறுதி செய்யும் நடவடிக்கைகளை வந்து பூநகரி காவல்துறை மேற்கொண்டு வருவதாகவும் அது தொடர்பான தகவல்களை பின்னர் உறுதி செய்வதாகவும் ஸ்ரீலங்கா காவல்துறை NewsiTamilுக்கு தெரிவித்திருந்தது. உண்மைகளை உறுதிப்படுத்திய பின்னர் வந்து பெண்ணின் அடையாளம் மற்றும் கொலைக்கான பின்னணி குறித்து தொடர்ந்தும் தகவல்களை நான் வழங்குறதுக்கு தயாராக இருக்கிறேன். அடுத்த பதிவில் நிச்சயமாக இது தொடர்பான முழுமையான விவரங்களை எதிர்பாருங்கோ. அடுத்த பதிவில் சந்திக்கும் நான் வன்னிமைந்தன் கிருபா.